ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த முருகப்பெருமான் நீண்ட நேரமாக வளர்பிறை சஷ்டியில் உன்னிடத்தில் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே. ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் உத்தரவும் கூட. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக உன் முருகப்பெருமான் உன்னிடத்தில் சொல்ல வந்துவதை கேட்பதற்கு முன் முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம் என்று ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் உனக்குள்ளேயே யோசித்து கொண்டிருப்பதை முதலில் தவிர்த்து விடு. கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது, இதை பற்றி யோசித்து முதலில் வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களையும் எதிர்த்து வாழ கற்றுக்கொள். இந்த முருகப்பெருமான் சொல்வது வெறும் வாக்கு அல்ல என் செல்லமே, அருள் வாக்கு, தெய்வீக வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அதை அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். முருகா சரணம், முருகா சரணம் என்று நான் சொல்வதை கேட்டுக்கொண்டே பதிவு செய்துவிடு. பிறகு உன் வாழ்க்கையில் என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். அதை நீயும் பார்த்து கொண்டேதான் இருக்கப் போகிறாய். இதோ உன் துயரங்கள் மெல்ல மெல்ல விலகப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனதை மட்டும் தளர்த்து விடாதே. வஞ்சகம் செய்யாதவர் யார்தான் இருக்கிறார்? ஒருவரை காட்டு பார்க்கலாம் இந்த பிரபஞ்சத்தில். தவறு வஞ்சகம் செய்யாதவர்கள் எவருமே இல்லை. மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முற்படு. நிச்சயமாக அதை நான் வழி நடத்தி உனக்கு நல்லதொரு பதிலை அதில் நான் காண்பிப்பேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இப்போது நீ அனுபவித்து கொண்டிருக்கும் வேதனைகளும் அவமானங்களும் அனைத்தும் இந்த ஜென்மத்திலேயே பிறருக்கு செய்த பாவத்தின் விளைவுகள், உனது நடத்தைக்கு கிடைத்த பலன்கள் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் இனியும் இப்படி வேஷம் போடுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்களை நீ அபத்தமாக்குவதை சகித்து கொள்ள முடியாமல் கோபத்தில் கொதிக்கிறேன்.
இந்த முருகப்பெருமான் அன்பானவர் என எனது ஒரு பக்கத்தை மட்டும் நீ தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த உலகத்திற்கு எல்லாம் நீதிபதி என்பதை உன் மனம் நம்ப மறுக்கிறது. என்னை அவரவர் செய்யும் செயலுக்கேற்ற நீதியை நான் உடனடியாகவோ ஏற்ற காலத்திலோ வழங்குகிறேன் என்பதை தெரிந்து கொள். வாய் வார்த்தைக்கு பிறரிடம் பொய் பேசுவதையும் பிறர் உள்ளம் நோகும்வாறு அச்சுறுத்தும் வகையிலோ அவர்களை தர்ம சங்கடப்படுத்தும் வகையிலோ பேசுவதையும் நடப்பதையும் விட்டுவிட வேண்டும். பிறருக்கு சங்கடம் தருகிற செயல்களை செய்யாமல் தவிர்த்து உனது பார்வையை இந்த முருகப்பெருமானின் பக்கம் திருப்ப வேண்டும். நிச்சயமாக நான் சொல்வதை ஆலோசனையாக ஏற்று வாழ்க்கையில் கடைபிடி. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக முன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு, கடினமான உழைப்பு என்றுமே வீண் போகாது. வருங்காலம் உனக்கு நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் லட்சியமும் அதை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் ஒவ்வொருவருக்கும். அதே சமயத்தில் எதையும், அதாவது எந்த ஒரு பிரச்சனையிலும் எந்த ஒரு சங்கடத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் வேண்டும். அந்த சமயத்தில் முருகா எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டிருக்கிறதே என்று புலம்ப வேண்டாம். இந்த முருகப்பெருமான் நான் பலமுறை உனக்கு கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக அல்லது அப்பப்போ நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உன்னுள் இருக்கும் பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு. பிறகு நிச்சயமாக உன் செயல்கள் எல்லாம் வெற்றி பெறும். என் செல்லமே, உன்னை நான் சரி செய்து வருகிறேன், உன்னை நான் சரி செய்து வருகிறேன் என்று உணர்ந்து சில விஷயங்களை திருத்தி மாற்றிக்கொண்டு வருகிறாய். நான் சொன்னதை உடனே கேட்டு மாற்றிக்கொண்ட உன் நல்ல மனதிற்கு நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் நீ திணறுகிறாய். அது என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும் சொல்? மற்றவர்கள் உன்னை எந்த வகையில் வசைபாடினாலும் அவர்களுக்கு பதில் கூறாதே. ஏனென்றால் பதில் கூறும் தருவாயில் இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்துவிடு என்று கூறி அவர்களிடமிருந்து விலகிவிடு. முருகா, நான் ஏன் தவறு செய்யாமல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே நீ என்னிடத்தில் கேட்கிறாய்? நாமும் அவர்களுடன் சமமாய் வாக்குவாதம் செய்தால் இழந்து போவதும் என்னது தெரியுமா? உன்னுடைய நிம்மதிதான். அதகையால் தான் நான் சொல்கிறேன், யாரிடத்திலும் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. உன் நிம்மதியான வாழ்வில்தான் உன் நிம்மதி இருக்கிறது.
மற்றவர்களை நேசிப்பதில் தவறே இல்லை. அவர்கள்தான் உலகம் என்றே இருக்காதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே. அந்த அன்பு சில சூழ்நிலையால் குறைந்து போகலாம். அந்த சமயத்தில் நீ ஏமாந்து உன் வாழ்க்கையில் வெறுமையாக காண்பாய். இந்த முருகப்பெருமான் சொல்வதை நீ தெளிவாக புரிந்து கொள். அன்பு தவறு இல்லை, அன்பு தவறே இல்லை. ஆனால் அளவு கடந்த அன்பில் எதிர்பார்ப்பு ஏற்படும். ஆகையால் தான் நான் சொல்கிறேன், அதில் மாட்டிக்கொள்ளாதே என்று. அது உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும் அதீத அன்பு. புரிகிறதா? ஏனென்றால் இந்த உலகில் சார்ந்திருக்கும் அளவிற்கு எதுவுமே நிரந்தரமில்லை. இந்த உலகில் நீ பிறந்தாய் வாழ்ந்தாய் என்று இருக்க வேண்டாம். மற்றவர்களின் உணர்வை உன் உணர்வாக மதித்து நடக்க கற்றுக்கொள். வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானமே இல்லை. வெற்றியை விட உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு அனுபவம். அந்த அனுபவத்தில்தான் வாழ்க்கை உன்னால் முடியும். புரிகிறதா? ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் உள்ளே செல்லும். என்றைக்காவது கடல் நீர் வற்றியது என நிகழ்வு நடந்துள்ளதா? 1000 மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன் சம அளவில் நிலைக்க முடியும். ஐம்பூதங்களுக்குள் ஒன்றால் ஆன கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்பூலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்கு எத்தனை பரீட்சை! அந்த பரீட்சைதான். புரிகிறதா? இதில் நீ பாதி அளவில் தாண்டி விட்டாய். நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி என அன்பு என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் சம அளவாய் இன்று இருக்கிறாய். ஆனால் உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உனக்கு தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். அதன் பிடியில் ஈர்க்கப்படுவது சுலபம். இதை அகங்காரம் என்று உணர்ந்து அதிலிருந்து வெளியே வருவது ஒன்று சிக்கலான ஒன்று. ஆகவே என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்து இருப்பார். அதை முதலில் நினைவுகொள். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.